Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி வெண்பொங்கல் தான் பார்க்குறோம். இன்றைக்கி வெண்பொங்கல் தான் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன், பச்சரிசி. அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து இதில் களைஞ்சி வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அஞ்சு நாலரை கூட விட்டுக்கலாம். நாலரையே விட்டுக்கிறேன். கொஞ்சம் வந்து ஒரு நீர் சூடாகட்டும், அதுக்கப்புறம் அரிசியை போடலாம். அரிசியும் பருப்பையும் போடலாம். அதுக்கு முதல்ல என்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துப்போம். ஒரு முந்திரி வந்து பத்து முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு இவ்வளோ அரை இன்ச்சுக்கு வந்து இஞ்சி எடுத்து தோல் சீவி அலம்பி தோல் சீவி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா நறுக்கின்னு இருக்கேன். ஒரே ஒரு ஆர்க்கு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை பவுட்ரு ஒன்று ரெண்டாக, ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, ஒன்று ரெண்டாக தட்டிட்டு இதை அப்படியே போட்டுக்கலாம். அதில் இது கொஞ்சம் வெந்நீர் சூடாகட்டும், போட்டால் டக்குன்னு விசில் வந்துடும். இதோ தண்ணி சூடாக எடுத்து இதை போட்டுருவோம் அரிசியும் பருப்பையும். யாராவது என்னுடைய சேனல் புதுசாக பார்க்குறேன், இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னா அவள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா அங்கே வந்து ஒரு பெல் காட்டும். அந்த பெல் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற எல்லா வீடியோ உடனுக்குடனே கிடச்சிரும் வீடியோவும். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், அப்போ தான் பொங்கி வழியாது. அப்போ தான் பொங்கி வழியாது.
நாலு விசில் விட்டு காட்டுறேன். ஒரே ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுட்டுறேன். ஏன்னா இது வந்து இதுலேயே வெந்துடும் அது நன்னா, ஆனால் இதுலேயே போட்டுட்டேன். நாலு விசில் இல்லாட்டி நாலு விசில் இல்லாட்டி அஞ்சு விசில் விட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், வெந்துடுத்து சாதம். சாதம் நல்லாவே குழைவாக வெந்துடுத்து பாருங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போட்டுப்பேன். எனக்கு வந்து பொடி சால்ட்டு போட்டால் எனக்கு அடையாள அளவு தெரியாது. இது அப்படியே கரைஞ்சிடும், இந்த சூட்டோடையே கரைஞ்சுன்றோம். பாருங்க, இப்படியே இந்த சூட்டுக்கே வந்து அதை கரைஞ்சுன்றோம். இப்போ தாளிச்சு கொட்டிக்கலாம். இது இப்போ தான் நான் நெய் காய்ச்சின பாண்லி தான் இது. அதனால் இதுலேயே நான் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் நெய் காய்ச்சினேன். இதுலேயே முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் இதுலேயே வறுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இதில் மூணு ஸ்பூன் விட்டுன்ருக்கேன். இந்த சாத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் விட்டுன்னு இருக்கோம். இந்த முந்திரியை போட்டுன்றலாம் முதல்ல. இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை போட்டுன்றேன். மிளகு ஜீரகத்தை போட்டுன்றேன். ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம்.
இதோ பாருங்கள், நல்லா முந்திரி வறுத்து வறுபட்டு எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் எடுத்து போட்டுருவோம். முதல்ல கொஞ்சோண்டு காக்காய்க்கு எடுத்துருவோம். இதில் எடுத்து போட்டுருவோம். இதை பாருங்கள், ஒரு ஏழு ஸ்பூன் எட்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். உப்பு போட்டுட்டாச்சு. இதில் வந்து மிளகு பொடி, ஜீரக பொடி, அப்புறம் வந்து முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நெய்யில் வறுத்து போட்டுன்ட்டேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.